வணக்கம் மக்களே, நம்மளுடைய நகத்தை வைத்து நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உடம்புல ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். உண்மையான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே இந்த ஒரு பதிவில் இந்த நெய்யில் வந்து இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள், அதோடைய நிறங்களை வச்சு நம்மளுடைய உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அது என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். நமது உடலில் ஏற்படக்கூடிய பல கோளாறுகளை நகங்களுடைய நிறங்களே பிரதிபலிக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்லலாம், மருத்துவர்கள் சொல்கிறாங்க. உங்களுடைய இதயம், நுரையீரல், கல்லீரலில் ஏதேனும் பாதிப்புகள் இருந்தால் நகங்களுடைய நிறங்கள் வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். ஸோ நம்மளுடைய உடல் வந்து ஒரு அதிசயம். அதனால் நம்மளுடைய மனிதர்கள் உடம்பு சரியில்லை அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளுடைய உடலில் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் நகம் வந்து ரொம்ப வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரத்தம் குறைவாக இருப்பதை காட்டுது. அதுவே நகங்கள் குறுக்கே பள்ளமான கோடு தென்பட்டா நமக்கு வந்து வயதாகி விட்டது அப்படின்றது வந்து அர்த்தம். இது மட்டும் கிடையாது, இதயம், நுரையீரல் மற்றும் கல்லீரல் இவற்றில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் நகங்களுடைய நிறங்கள் சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெட்டி எறிகிற நகத்தை வைத்து ஆரோக்கியத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக கேட்கலாம். கண்டிப்பாக முடியுங்க. ஸோ வந்து வெளிர் நகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய நோய்களுடைய அறிகுறிகளாக இருக்கலாம். அதாவது அனீமியா, இரத்த சோகை நோய் வந்து வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது. இதய செயலிழப்பு, கல்லீரல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இல்லாமல் அதோடைய பற்றாக்குறையினால ஏதாவது ஒரு நோயின் அறிகுறியாக கூட இருக்கலாமா. எனவே நீங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நகங்களுக்கு நடுவில் வெண்மையாகவும் விளிம்புகள் வந்து கருப்பாகவும் தென்பட்டால் அது வந்து நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது கல்லீரலுடைய பிரச்சனை குறிப்புது. மற்றொரு காரணமாக மஞ்சள் காமாலையுடைய நோயின் அறிகுறிகளாக கூட இருக்கலாம். எனவே வந்து உடனடியான சிகிச்சை பெறுவது நல்லது. ஸோ வந்து மஞ்சள் நிற நகங்கள் ஒரு சிலருக்கு வந்து நெயில் ரொம்ப மஞ்சளாக வந்து மாறிடும். அதாவது நிறங்கள், அதாவது மஞ்சள் நிறத்தில் மாறுவதற்கான காரணமே அதில் இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்று தான். இந்த பூஞ்சை வந்து அசால்ட்டாக விட்டால் பின்னால் நகங்கள் வந்து உடைந்து போதல், தடினமாக வந்து மாறுதல் போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாம். ஸோ மஞ்சள் நகங்கள் தைராய்டு பிரச்சனை, நுரையீரல் பாதிப்பு, டயாபெட்டிஸ் அல்லது சொரியாசிஸ் போன்ற நோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம். ஒருவேளை டயாபெட்டிஸ் நோயாக இருந்தால் ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை வந்து புரோட்டீன் கிளைசேஷன் என்ற ஒரு வினைக்குட்படுது. இது நமது நகங்களில் உள்ள கொலாஜனை உடைத்து நகங்களை மஞ்சள் நிறமாக மாற்றி விடுது. ஸோ அதனால தான் டயபெட்டிஸ் பிரச்சனை இருப்பவர்களுக்கு மஞ்சள் நிறத்தில் வந்து நகங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நகங்கள் வந்து நீல நிறமாக காணப்பட்டால் அது செத்து போச்சு அப்படின்னு அர்த்தமா. அதற்கு போதுமான ஆக்சிஜன் இல்லாமல் நீல நிறமாக மாறிவிடும். ஸோ இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் பிரச்சனை, எம்பிசா போன்ற பாதிப்புகளுடைய அறிகுறிகளாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நகங்கள் வந்து குழிகள் புதைந்தது போல தென்பட்டா சொரியாசிஸ், கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளை காட்டுது. அதே மாதிரி நகத்துல நிறமும் சிவப்பு கலந்த பிளவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றது வந்து அர்த்தம். உங்களுடைய நகங்கள் அடிக்கடி உடைந்து போனாலோ அல்லது பிளவுபட்டாலோ தைராய்டு நோயின் அறிகுறிகளாக இருக்கலாம். மேலும் உடம்புல போதிய ஊட்டச்சக்தியின்மை நகங்கள் வந்து உலர்ந்து போனதுல அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தால் உடனடியாக வந்து நம்ம மருத்துவரை அணுகுவது நல்லது. ஸோ கருப்பு கோடுகள் போன்ற நகங்களினுள் தென்பட்டாலே உடனே மருத்துவரை அணுகி விடுவது நல்லது. ஏனெனில் இது வந்து மெலனோமா என்ற சரும புற்றுநோயின் அறிகுறிகளாக இருக்கலாம். இது ஒரு அபாயகரமான புற்றுநோய்க்குள் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சில பேர் எப்போ பார்த்தாலும் நகத்தை கடிப்பாங்க. இப்படி கடிப்பது கூட நமக்கு வந்து பயம், பதட்டம் இவற்றில் பாதிப்புகளாக இருக்கலாம் அப்படின்னு வந்து மருத்துவர்கள் சொல்கிறாங்க. மேலும் நகங்களை அடிக்கடி கடிப்பது என்னமோ வந்து பார்த்திங்கன்னா என்ன சுழற்சி நோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ நகங்களை கடிப்பதனால நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ தோல்ல இருந்து இரத்தப்போக்கு மற்றும் சாத்தியமான தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாயை கொண்டு கடிப்பதனால உடல் முழுவதும் பாக்டீரியா, வைரஸ் தொற்று வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பற்கள் எனாமல் சேதமடைதல் ஏற்படும் அந்த பிரச்சனை வந்து பற்களுக்கு எரிச்சலும் விரிசலும் வந்து ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரியான சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுனால நகத்தை நம்மளுடைய வாய்களில் நம்ம வச்சு கடிக்கவே கூடாது. இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற விஷயங்கள் அற்புதமான தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.